ஏற்ற இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற தேனி மாவட்டம் போடி நாயக்கனூர் சதீஷ்குமார் மாட்டினுடைய உரிமையாளரை வருக வருகை அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
எங்கள் அழைப்பை நேற்று வருகை புரிந்திருக்கின்ற காக்கி சட்டையோடு கம்மா கரையில் காத்திருக்கும் கருப்பசாமி போல வெயிலில் காய்ந்து மழையில் நனைந்து உணவுண்ணும் நேரம் உறுதியாய் தெரியாது குழந்தையில் பாசத்தை நெஞ்சிலை மறைத்து உயர் அதிகாரிகளுக்கு ஆணைக்கு இணங்க சிறப்பாக காவல் புரிய வருகை புரிந்திருக்கின்ற அத்துணை காவல்துறை சார்ந்த அனைத்து சொந்தங்களையும் வருக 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 என அன்போடு வரவேற்று விழாமலை நோக்கி வருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். இன்ஸ்பெக்டர் அவர்களையும் வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். மேடை நோக்கி வருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு பாதுகாப்பிற்காக வருகை புரிந்திருக்கின்ற அத்துணை காவல்துறை சார்ந்த அனைத்து சொந்தங்களையும் விடாமலை நோக்கி வருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
தயவுசெய்து விழா கமிட்டி எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்தா தான் நம்ம வந்து பதினேழு மாடு வச்சுருக்கோம், பதினேழு மாடு ஓட்ட முடியும். தயவுசெய்து விழா கமிட்டி எங்களுக்கு தயவுசெய்து ஒத்துழைப்பு கொடுங்க.
ஓகே, ஒரு டைம் ஸ்டார்ட் now.
Sir
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
ராமநாதபுரம் மாவட்டம்
செந்தனேந்தல் நாச்சாங்கம் அவரது காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை எப்படி மலைக்கே திருமண ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
செந்தனேந்தல் நேதாஜி புரட்சி படை நண்பர்களுமே கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா,
ஒரு காளையா இல்லை ஒன்பது வீரர்களா?
கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
ராமநாதபுரம் மாவட்டம்
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பரிசு வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
நாச்சாங்கம் அவரது காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை எப்படியும் அடக்கே திருமண ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
ராமநாதபுரம் மாவட்டம் செந்தனேந்தல் நேதாஜி புரட்சி படை நண்பர்களுமே கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
ஐந்தறிவுள்ள ஒற்றை காளையா?
காளையா காளையர்கள் அண்ணே மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க. நேதாஜி புரட்சி படை மாட்டை விட்டுருங்க. முதல் சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்படுவதற்கு அண்ணே மாட்டிற்கு உபயதாரர்கள் கொடுத்த அனைவரும் மேடைக்கு வருமாறு உங்களை அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். முதல் சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்படுவதற்காக சூரா தேவர் சார்பாக மதுரை மாவட்டம் பதினெட்டாங்குடி விஸ்வந்த் ரித்திக் அவரது காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் அம்மன்பட்டி வாசுகி அம்மாள் துணையோடு அப்பு பேன்ஸ் கிளப்பு குழு வீரர்கள். அண்ணே கொஞ்சம் விரைந்து வாங்க. அம்மன்பட்டி அப்பு பேன்ஸ் கிளப்பு குழு வீரர்கள் அண்ணே கொஞ்சம் விரைந்து வாங்க. மதுரை மாவட்டம் பதினெட்டாங்குடி ரிஸ்வந்த் ரித்திக் அவரது காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் அம்மன்பட்டி வாசுகி அம்மாள் துணையோடு அப்பு பேன்ஸ் கிளப்பு குழு வீரர்கள் தாங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் வருமாறு உங்களை அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
அண்ணே கொஞ்சம் விரைந்து வாங்கண்ணே. அம்மன்பட்டி அப்பு பேன்ஸ் கிளப் குழு வீரர்கள் வருகின்ற மாட்டிற்கு மாலை மரியாதை செய்வதற்காக டி முனியசாமி ஆறுமுகவேல் இவர்கள் சார்பாக M Alagumalai, M Thirumurugan, M Rishikumar, T M T builders Om Shanmuga trust சார்பாக வருகின்ற மாட்டிற்கு மாலை மரியாதை செய்யுமாறு உங்களை அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். ரிசுவந்த் ரித்திக் அவரது காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு அம்மன்பட்டி வாசுகி அம்மாள் துணையோடு அப்பு பேன்ஸ் கிளப் குழு வீரர்கள். அண்ணே கொஞ்சம் விரைந்து வாங்கண்ணே.
ஹலோ ஹலோ.
ஜல்லிக்கட்டு புகழ் ஜி எம் காமேஷ் சார்பாக சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு கிளாதரி கிருஷ்ணன் அவரது காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் கொந்தகை ஐயனார் குழு வீரர்கள் தாங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் வருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள். அண்ணே மொதல் சுற்று விளாட்ற மாட்டுக்கு முன்னாடியே உங்களுக்கு அடுத்த சுற்று அறிவிச்சாச்சுனே. தாங்களுடைய காலை ஆயத்தப்படுத்தி கொண்டு வாடிவாசல் வந்துருங்க, டீம் வந்துருங்கண்ணே. கொந்தகை ஐயனார் குழு வீரர்கள் அண்ணே பதினெட்டு.